புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலை முருகன் கோயிலுக்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. முருகப்பெருமான் பல அற்புதங்களை நிகழ்த்திய தலமாக இது போற்றப்படுகிறது. இருநூற்றி ஏழு படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மலையின் உச்சியில் அடர்த்தியாக மரங்களுக்கு நடுவில் கோயில் அழகே அமைந்துள்ளது. இந்த கோயிலின் கர்ப்ப கிரகத்தில் முருகப்பெருமான் ஆறு தலைகளுடனும் பன்னிரண்டு கைகளுடனும் மயில் மீது அமர்ந்து வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். முருகனுக்கு தீபம் காட்டும் பொழுது மூன்று முகங்கள் பக்தர்களுக்கு அழகாக தெரிகிறது. பின்புறம் உள்ள கண்ணாடியில் மற்ற மூன்று முகங்களையும் காண முடிகிறது. மலையின் அடிவாரத்தில் சரவண பொய்கை இருக்கிறது. இதை நாகதீர்த்தம் என்றும் அழைக்கின்றனர். இந்த கோயிலில் பழனி மலையில் செய்யப்படுவதை போன்று சந்தனமும் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகின்றன. இங்கு பல யோகிகளும் சித்தர்களும் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஆங்காங்கே குகைகளும் இருக்கின்றன. நாரத முனிவரும் கஷ்யப்ப முனிவரும் இத்தலம் வந்து முருகப்பெருமானை வழிபட்டு சென்றதாகவும் இதனால் இவர்களுக்கு பாவ விமோச்சனம் கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் பல அற்புதங்கள் நடந்த தலம் இது என்று சொல்லப்படுகிறது. இங்கு ஆறு கால பூஜைகள் செய்யப்படுகின்றன. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி, ஆடி கிருத்திகை போன்றவை இங்கே நடைபெறும் முக்கிய விழாக்களாகும். விராலிமலை முருகனுக்கு வள்ளிமயில் காவடி, வினைகளெல்லாம் தீர்த்து வைக்கும் வேலவனின் காவடி, இன்பம் தரும் காவடி, இன்னல் தீர்க்கும் காவடி என பக்தர்கள் இங்கே காவடி எடுத்து முருகனை வழிபடுகின்றனர்.